ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வாங்கள், இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். கவலைப்படாதிருங்கள், எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். வாங்கள், தேவனுடைய வார்த்தையை கேட்போம். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடுகள் போதும். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார், பெருகவே பெருக செய்வார். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டனை லைக் செய்யுங்கள். ஏனென்றால் யூடியூப் தரப்பிலிருந்து 1000 சப்ஸ்கிரைப்கள் தேவை, 4000 வாட்சிங் ஹவர்ஸ் தேவை என்று நமக்கு மெசேஜ் இமெயில் அடிக்கடி செய்வதால் நம் தேவனுடைய வார்த்தையை இன்னும் அதிகமாய் பேச தேவன் என்னை பயன்படுத்தவும், தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்மளை எடுத்து பயன்படுத்தவும் உங்களது சப்ஸ்கிரைப்கள் அதிகமாக தேவைப்படுகிறது. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேவனும் உங்களுக்கு உங்கள் தேவைகளை சந்திப்பார். எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள், நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதீர்கள் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. அதினதின் பாடுகள் அன்றன்றைக்கே போதுமானது. விசுவாசத்துடன் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்கள் தேவைகளை தேவன் சந்திப்பார். Thank you friends, God bless you.